Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணியை கட்டமைக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அதெல்லாம் ஒன்றும் அமைக்க முடியாது. நீ இந்த கூட்டணியில ஒன்னா வச்சிருப்பானா அமித்ஷான்னே தெரியாது.
யார் அமித்ஷா வச்சிருப்பாருன்னு தெரியாதா?
ஆமாம் ஆமா.
ம் இல்ல, ஒரு காலத்துல பாஜக பிடியில் எடப்பாடி பழனிசாமி இருந்தார் அப்படின்ற நிலை மாறி இப்ப எடப்பாடி
இப்ப அமித்ஷா பிடியில் பட எடப்பாடி பழனிசாமி
இல்ல எடப்பாடி பழனிசாமி பிடியில் பாஜக.
அப்படி ஒண்ணும் இல்லையே. இல்லைன்னா சால்வை போடணுமா?
சார், ஓ ஓபிஎஸ் அவர்களை தவிர்த்தது
இவ்வளவு தூரம் போய் சால்வை போடணுமா? ஓபிஎஸ் துணிச்சலா அறிவிச்சிட்டாம்ல, அவன் மதுரை மண்ணினுடைய மான மரவங்கிறதை நிரூபிச்சிட்டாம்ல. பிஜேபி கூட்டணி விலகுகிறேன், தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சி தீங்கிழைக்குன்னு அறிவிச்சிட்டார்ல. சொல்லிப்பாரு, உனக்கு முதுகெலும்பு இருந்தா சொல்லிப்பாரு.
இல்ல, ஓபிஎஸ் அவர்களை நிராகரித்ததற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான்றாங்க.
யார நிராகரிச்சா அதுக்கு விலையை அவங்க கொடுக்க போறாங்க. அதனால ஓபிஎஸ்க்கு என்ன வருத்தம்?
அதுக்கு வந்து காரணம் எடப்பாடி பழனிசாமிக்கு பயந்துதான்.
சரி, அதுனா உனக்கு தானே நஷ்டம், ஓபிஎஸ்க்கு என்ன நஷ்டம்?
அப்ப எடப்பாடி பழனிசாமி வச்சு பிஜேபி கேக்குது இல்ல,
கேட்டா அவன் தொலைஞ்சு போறான், அவனும் தொலைஞ்சு போறான், இவனும் தொலைஞ்சு போறான்.
அப்ப அவர் பிஜேபியே அலற விடுற செல்வாக்கு மிக்க தலைவர் இல்ல.
அதெல்லாம் ஒரு புண்ணாங்கும் கிடையாது. சால்வை கொண்டு போகும்போது நீ போய் பார்த்துருக்கணும் அவன் நின்ன நிலைய.
பிரதமர்கிட்ட பணிஞ்சுதான் சார் நிப்பாங்க.
என்னத்துக்கு பணியணும்? எதுக்கு பணியணும்?
இப்ப பிஜேபி இருக்கு, இன்னும் பல கட்சிகளை நாங்க ஒன்றிணைச்சு ஒரு பிரம்மாண்ட கட்சி எங்க கூட்டணிக்கு வரும் அப்படின்றாரு எடப்பாடி பழனிசாமி.
யார் பகவான் கல்யாண் கட்சியா? எந்த கட்சி வருதான்?
ம் இப்போ ஓபிஎஸ் திமுக பக்கம் போறதுனால திமுகவுக்கு லாபமா
ம் திமுகவுக்கு அதல்ல நோக்கம். பிஜேபிக்கு எதிராக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு அண்ணா ஸ்டாலின்
சார்? அது என்ன நாடாளுமன்ற தேர்தலா சார்?
சட்டமன்ற தேர்தல் தான்.
சட்டமன்ற தேர்தலில் எங்க பிஜேபி வந்தது?
பிஜேபிக்கு எதிராக இருக்கிற எல்லா கட்சிகளையும் தொண்டர்களையும் ஒருங்கிணைக்கணும்னு அண்ணன் ஸ்டாலின் நினைக்கிறாரு, அதை நடத்துறாரு.
ம் இல்ல, இப்படியே சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. பிஜேபின்ற அப்படி அந்த பம்மாத்து வேலையை காட்டிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க
அம்மாத்து வேலை இல்லையே, பிஜேபி டேஞ்சரஸ் பார்ட்டிங்கிறதா.
சார். தமிழ்நாட்டுல இப்ப சட்டமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு என்ன வேலை?
டே டே இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு சதவீதம் வரி போடுறான்னு சொல்றான்ல ட்ரம்பு. ட்ரம்புக்கு பேரை சொல்லி பேச சொல்லு, நாடாளும் பிரதமர்கிட்ட பேச சொல்லு.
நீ சொல்றது சரி சார், அது நாடாளுமன்ற தேர்தலில் பார்க்கணும்.
ஆ நாடா அதெல்லாம் கிடையாது.
சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியை காட்டி ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுன்ற.
மக்கள் பிரச்சனை, மக்கள் மக்கள் பிரச்சனையில நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல்லாம் கிடையாது. மக்கள் பிரச்சனை. நாலரை லட்சம் முட்டை ஏற்றுமதி நின்று போச்சு, விவசாயி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கான். என்ன பதிலு சொல்லு?
திருப்பூர் முடிஞ்சு போச்சு. இந்தியாவினுடைய மான்செஸ்டர் கோயம்புத்தூர் முடிஞ்சு போச்சு. இருபத்தஞ்சு லட்சம் சிறு குறு தொழிற்சாலைகள் இழுத்து மூடியாச்சு. பதில் சொல்லு, இதுல சட்டமன்ற தேர்தலா நாடாளுமன்ற தேர்தலான்னு கேட்கிற?
இப்ப சட்டமன்ற தேர்தல்ல இப்ப பிஜேபிக்கு எதிராக நின்று திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டா பிரச்சனை தீந்துருமா?
ஓட்டு போடணும், எதிர்ப்பை பதிவு செய்யணும்.
ஆல்ரெடி பதிவு செஞ்ச எதிர்ப்புக்கு என்ன கிடைச்சது?
கேளு, எதிர்ப்ப பதி எதிர்ப்பை பதிவு செய்யணும்.
என்ன கிடைச்சது? என்ன கிடைச்சது? ஆல்ரெடி எதிர்ப்பு பதிவு செஞ்சாங்கல்ல, திமுக கூட்டணிக்கு வெற்றியை கொடுத்தாங்கல்ல, என்ன பண்ணீங்க?
எதிர்ப்பை இன்னும் பண்ண பண்ணிட்டே தான் இருக்கணும். ராமனுடைய மனைவி சீதைன்னு சொல்லிட்டே இருக்காம்ல, அது மாதிரிதான் வேலைக்கு ஆகும்.
வேலைக்கு ஆகலைங்களே சார்.
ரோமாபுரி ஒரு நாளில் கட்டி முடிக்கப்பட்டதில்லை, வேலைக்கு ஆகும்.
ம்
நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் அஞ்சு ஸ்டேட்ல பிஜேபி கவுண்ட் தொடங்க முடியல.
ம் இப்ப பிஜேபி வெற்றி பெற்றதே ஒரு இது ஒரு ஃப்ராடு வேலை அப்படின்றது.
ம் ஃப்ராடு தான், பிஜேபியே ஃப்ராடு தான்டா.
ஒரு விஷயத்தை எதிர்க்க முடியலன்னா இது மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கிறது.
இன்னும் நிறைய பாலியல் தொழிலெல்லாம் யார் செய்யறா?
ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எந்த குற்றச்சாட்டு?
இவிஎம் மோசடி அப்படின்ற ஒரு பிரச்சனையை மறுபடியும்
மோசடி இருக்கலாம்,
மோடிக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லாம வந்திருக்காருன்னு நினைக்கிறீங்க?
செல்வாக்கு எல்லாம் கிடையாது.
விஜய் அவர்கள் மறுபடியும் மாநாடு போட போறாரு, எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள், மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கு அவருடைய அரசியல்?
தெரியல, அவர் ஏதாவது சொன்னாதான் தெரியும்.
தெரியலன்னா புரியுது.
அவர் ஒண்ணுமே சொல்லல,
பேசுறாருல்ல, அப்பப்போ ஆர்ப்பாட்டம் பண்றாரு, அறிக்கை விடுறாரு.
அப்பப்ப பேசுறாரு. அதான் என்ன இப்ப ஏதாவது சொன்னாரா? சொன்னா சொல்லு, நான் பதில் சொல்றேன்.
இல்ல ஒன்றரை ஆண்டு கால அரசியல் எப்படி பாக்குறீங்க? ஒரு புதிய கட்சி, நீங்க அரசியல் மிக நெடிய அனுபவம் கொண்டவர்,
ஒன்றரை ஆண்டு காலத்தில் அவருடைய பயணம் ரொம்ப ஸ்லோ, டல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கா
நான் எதுக்கு எதிர்பார்க்கிறேன்? எனக்கு வேற வேலை இல்லையா?
சார்? பிகினிங்ல எதிர்பார்த்தீங்க சார், நிறைய சொன்னீங்க.
ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் மாற்று சக்தியா உருவாக முடியும், உருவாகிறதுக்கு வாய்ப்பு
உருவாகுவதற்கான வாய்ப்பு அவருக்கு இருந்தது, அதை காப்பாற்றிக்கிட்டு வரான்னு தெரியல.
இருந்ததா இப்பொழுதும் இருக்கிறதா?
இல்லை இல்லை, அது அவர் கையில தான் இருக்கு. அவர் என்ன செய்யறதை பொறுத்து தானே இருக்கு.
ஓபிஎஸ் அவர்கள் விஜய் கூட்டணிக்கு போவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனா அவர் அப்படி போற மாதிரி தெரியல, என்ன காரணம்?
விஜய் தான் காரணம்.
எந்த கட்சியுமே விஜய் கிட்ட போல இதுவரை, என்ன காரணம்?
அதாங்க விஜய் தான் காரணம். விஜய் ஓபி ஓபிஎஸ் சொன்னா முன்னாள் முதலமைச்சர்னு மதிச்சு அவருக்கு வீட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்தணும். விஜய் தான் காரணம்.
ஓ, விஜய் இறங்கி போகணுமா ஒவ்வொரு கட்சி?
ஆமா,
இல்ல விஜய்க்கு இருக்க ஸ்டேச்சருக்கு
என்ன ஸ்டேச்சர் இருக்கு? நான் ஐக்கிய அரசியல் பேசிட்டு இருக்காராமா? என்ன ஸ்டேச்சர்டா? நடிகர் அவ்வளோதான், வேற என்ன?
ஒரு பெரிய கட்சி தலைவர், ஃபேஸ் வேல்யூ இருக்குல்ல,
ஆமா ஆமா ஆமா,
ஃபேஸ் வேல்யூ இருக்குல்ல, அதுக்காக.
ஃபேஸ் வேல்யூ இருக்கு, பெரிய ஸ்டார் அவரு.
ம்
ம் கட்சி தொடங்கியாச்சு,
ம் இல்ல ஓராண்டு காலத்துல ஒரு கோடிக்கு மேல உறுப்பினர்கள்லாம் சேர்த்துட்டதா சொல்றாங்க.
ரெண்டு கோடி பேர் சேர்க்கணும்னு திட்டம் இருக்காரு, சேரட்டும்.
ம் இந்த கூட்டம் அந்த மெம்பர்ஷிப்லாம் ஓட்டா கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ம் அதுக்கு அரசியல் படுத்தணும் அவங்கள, அந்த வேலையை செய்யலை அவங்க.
ம் விஜய் மேல இருந்த அந்த பாஜக சாயம் போயிடுச்சு, கரைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் கொள்கை அரசியல் கொள்கை அரசியல், அரசியல் கொள்கை அரசியல், கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னாரு. அரசியல் எதிரி ஸ்டாலின், கொள்கை எதிரி மோடின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு.
இல்ல அந்த பிஜேபி பி டீம்ன்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். எந்த இடத்துல விஜய் தடுமாறுறாருன்னு நினைக்கிறீங்க சார்?
ஃபுல்லாக தடுமாற்றம் தான்.
கூட்டத்தை கூட்டி காட்ட முடியுது அவரால், அதை கூட தடுமாற்றாங்க.
ஆமாம், ரசிகர்கள் இருக்காங்கல்ல, வருவாங்க. நாளைக்கு தருவிட தேசியம் வந்தாலும் கூட வந்துடும்.
இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான களம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
திமுக ஜெயிக்கும், இருநூத்தி பத்து தொகுதியில் ஜெயிக்கும்.
எதிர்த்து ஒரு அணி ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்?
எடப்பாடி அரசியலை விட்டு போகணும்.
ஏன் எதை எடப்பாடி பழனிசாமி மேல இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல உங்களுக்கு என்னதான் வெறுப்பு?
அதிமுக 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 வேற யாராவது காப்பாற்றணும். எனக்கு என்ன இருக்கு?
எனக்கு எதிர்கட்சி தலைவரா உட்காந்துருக்கு
ஏ, அதிமுக கட்சி ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கு அவன் இருந்தா ஆரோக்கியமா இருக்காது.
எடப்பாடி பழனிசாமி தவிர வேற யாராவது தலைமைக்கு ஆள் இருக்காங்களா?
ஆறு ஆறு எவனாலும் போடலாம்.
யாரு
வைகை செல்வனை கூட போடலாம். வைகை செல்வன் நேற்றுக்கு மும்பையில் போய் ஒரு நூற்றாண்டின் தவம் புத்தகத்தை வெளியிட்டு மராட்டிய மாநிலத்தினுடைய மதிப்பிற்குரிய ஆளுநர் வணக்கத்திற்குரிய அண்ணன் சிபிஆர் வெளியிட்டு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு அதிமுகவில் காளிமுத்துக்கு பிறகு அரசியலும் இலக்கியமும் கலந்து பேசுகிற ஆற்றல் பெற்ற வைகை செல்வன் நாளைக்கு அதிமுக பொதுச்செல்வன் அறிவிச்சு பாருங்க, கூட்டம் பேசிய கட்சிக்கு வலிமை சேர்த்துருவார்.
தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா சார்? எடப்பாடி பழனிசாமி
தொண்டர்கள் உடனே ஏற்றுக்கிடுவான், இப்படி ஒரு ஆள் வந்துட்டாரேன்னு ஏற்றுக்கிடுவான். இந்த சப்பானியை வச்சு மோதுவதை விட நல்ல ஆள், நல்லா பேசுவார் எழுதுவார் அப்படின்னு உடனே ஏற்றுக்கிடுவான்.
இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அளவுக்கு தாக்கு பிடிச்சி நிக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, பயங்கர தாக்கு, உர தாக்குன்னா பயங்கர தாக்கு பிடிப்பு.
தி
தரையில எல்லாம் படுத்திருக்காராம், மெத்தையிலே படுக்கிறது இல்லையாம, ஒரே தாக்கு பிடிப்பு தான்.
ம் அதனால திமுக வந்து இவ்வளவு பெரிய கூட்டணியை வச்சுக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. அதையும் தனியா நிக்கிற எடப்பாடி பழனிசாமியும் இணையாக்க முடியுமா?
திமுகவுக்கு கூட்டணி இருக்குன்னா திமுகக்கே கொள்கை இருக்கு, மதசார்பற்ற கொள்கை இருக்கு.
ஏன் அதிமுகவுக்கு இல்லையா?
அதிமுக என்ன கொள்கை இருக்கு? அமைச்ச காலடியில் விழுந்து கிடந்து இந்த கால் நல்லா இருக்குன்னு சொல்றது தான் கொள்கை.
ம் சரி, இப்படி சொல்றீங்களே, விமர்சனம் வைக்கிறீங்களா எடப்பாடி பழனிசாமி மேல?
ம்,
உள்ள இருக்கிற ஒரு நிர்வாகிகளுக்கு கூட இதெல்லாம் தெரியல,
எல்லாருக்கும் தெரிஞ்சாச்சு,
யாரும் பேசலையே.
பேச மாட்டாங்க.
அன்வர் ராஜா மட்டும்தான் வெளில வந்திருக்காரு.
எல்லா ராஜாவும் வருவான்,
எந்த காலத்திலேயாவது திமுக தொண்டர்கள் திமுகவுக்கு அதிமுக தொண்டர்கள் வாக்களிப்பார்களா, ஆதரவு தெரிவிப்பார்களா?
ஆதரவு தெரிவிப்பாங்க, தெரிவிக்க போறாங்க.
அப்படிப்பட்ட மனநிலையில எம்ஜிஆர் வளர்த்தார், ஜெயலலிதா அம்மா வளர்த்தாங்க அந்த கட்சி.
அப்படி ஒன்றும் இல்லையே, மனநிலை தான் மாறிச்சே, அரசியல் தான் டய மாறிடுச்சே.
இனி அதிமுக மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு திரும்பணும்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு அவர் எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது போகணும், கட்சியை கட்டமைக்கணும், கட்சிக்கு புதிய பொதுச்செயலர் வரணும், நாட்டு மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணணும், விட்டு போனவங்களையெல்லாம் சேர்க்கணும்.
ம். ம்.
நிறைய வேலை இருக்கு.
ம். பாட்டாளி மக்கள் கட்சியில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி பாக்குறீங்க சார்?
நல்லா இருக்கு, அழகா இருக்கு, ஒரு ட்ராமா பார்த்த மாதிரி இருக்கு.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமாம், நல்லா இருக்குல்ல ட்ராமா.
ம்.
ம்
அன்புமணி அவர்களுக்கு தான் கட்சின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கு.
அன்புமணி தான் செல்வாக்கு அதிகமாக இருக்குது,
ராமதாஸுக்கு இல்லையா?
ராமதாஸுக்கு இல்லை.
வன்னியர் சங்கம் அவர் கண்ட்ரோல்ல இருக்கு சார்.
வன்னியர் சங்கம் கண்ட்ரோலில் இருக்குது, ஆனால் கட்சி அவர் கையில், அன்புமணி கையில் இருக்கு.
இல்ல தொண்டர்கள் செல்வாக்கு யார்கிட்ட இருக்கும்?
ராம அன்புமணிகிட்ட தான் இருக்கு.
ம், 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 ம். எப்படி பாக்குறீங்க இந்த சூழ்நிலையை? அன்புமணி இல்ல சார், ஒரு அரசியல்வாதியே சொல்லுங்க சார், இந்த இந்த சூழ்நிலையில அதுல எது நியாயம்னு சொல்லுங்க சார்.
நல்லா இருக்கு, நல்ல அற்புதமான நாடகம். அதான் நாடகம். நாடகம் ஒரு நியாயமும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன நியாயம்? ஒரு நியாயமும் கிடையாது.
இல்ல அதுவும் ஒரு மக்கள் இயக்கமாக போராடுச்சுல ஒரு குறிப்பிட்ட மக்கள்.
ஒரு காலத்தில் இருந்துச்சு, இப்போ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம், ம். ராமதாஸ் அவர்கள் இன்றைய நிலை எப்படி பாக்குறீங்க?
நல்லா நடக்க முடியல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ம் நன்றி நன்றி.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு நன்றி.